இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, குற்றமற்றவர்களாக வாழ அழைப்பு அல்லது கர்த்தரை உத்தமமாய் பின்பற்ற அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். காலேப் கர்த்தரை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றினான் என்று நாம் இந்த வசனத்திலே வாசிக்க முடியும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என் தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்தை, அவன் கால் மிதித்த தேசத்தை அவனுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் ஆணையிட்டு சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் நம்மை அழைத்து பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். நம்மை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். அதிலே நான் உத்தம இருதயத்தோடு கூட அல்லது குற்றமற்றவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நீதிமொழியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் ரெண்டு ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார், பாதுகாப்பாய் இருக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நோவாவின் காலம் பாவம் பெருகிக் கொண்டே இருந்த காலமாய் காணப்பட்டது. மனிதனின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது. மனுக்குலம் தங்களை தாங்களே கெடுத்து கொண்டார்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆனால் பாவம் நிறைந்த உலகத்திலே நோவா தன் காலத்தில் உத்தமனும் ஆண்டவரை குற்றமற்றவனாய் பின்பற்றி நடந்து வந்தான். எனவே ஆண்டவர் தண்ணீரால் உலகத்தை அழித்த பொழுது நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொண்டார்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும்.
நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளையிலும் நடக்கும். இன்றைக்கும் அதே பாவம், அதே அக்கிரமம் பூமி எங்கும் பெருகி கொண்டிருக்கிற காட்சியை நாம் காண முடியும். பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, அசுத்தம் நிறைந்த இந்த உலகத்திலே, அக்கிரமம் பெருகிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நீங்களும் நானும் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்ற வேண்டும் என்று நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவன் என்று தானியேல் சொன்னது போல குற்றமற்ற பிழையற்ற ஒரு வாழ்வை வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்து கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். நான் அந்த ஒரு எண்ணத்தோடு கூட நித்தமும் உத்தம இருதயத்தோடு கூட உத்தமமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் காணப்பட்டான். அவன் எல்லாவற்றையும் இழந்த பொழுதும் தன் நாவினால் பாவம் செய்யவில்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் தனக்கு குறித்த போராட்டத்தின் நாளெல்லாம் கர்த்தரை நம்பி என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று விசுவாசித்து அவன் தன்னுடைய சோதனைகள் எல்லாவற்றையும் பொறுமையாய் சகித்துக் கொண்டான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனுக்கு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையிலே நாம் உத்தமமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற பொழுது சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். எப்படி யோஸ் யோபுவை ஆண்டவர் ஆசீர்வதித்தாரோ அப்படியே உங்களையும் பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து உத்தமமாய் வாழுவோம். குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.